வணக்கம். மீண்டும் ஒரு தடவை சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஒவ்வொரு பிள்ளையும் ஒரு பிண்டமாய் மண்ணில் வந்ததே, மிருகமும் தெய்வமும் சமபாகமாய் அதில் உள்ளதே. ஒவ்வொரு பிள்ளையும் ஒரு பிண்டமாய் மண்ணில் வந்ததே, மிருகமும் தெய்வமும் சமபாகமாய் அதில் உள்ளதே. மிருக நிலையோ தெய்வ நிலையோ, மிருக நிலையோ தெய்வ நிலையோ, இறுதி வடிவம் எந்த நிலையோ, சூழ்நிலை சொல்லிய விதிப்படி வாழ்க்கையும் வடிவெடுக்கும். ஒவ்வொரு பிள்ளையும் ஒரு பிண்டமாய் மண்ணில் வந்ததே, மிருகமும் தெய்வமும் சமபாகமாய் அதில் உள்ளதே.
ஒரு வயது முதிர்ந்த பெரியவர் தனது பேரனுக்கு ஒரு கதை கூறினார். உன்னுள்ளே இரண்டு கரடிகள் உள்ளன. அவை இரண்டும் ஒன்றுடன் ஒன்று தினமும் போராடிக்கொண்டே உள்ளன. ஒரு கரடியின் பெயர் அன்பும் அமைதியும், மற்ற கரடியின் பெயர் வெறுப்பும் கோபமும் என்று கூறினார். அப்பொழுது அந்த சிறிய பையன் கடைசியாக எந்த கரடி வெல்லப் போகின்றது என கேட்டான். அதற்கு அந்த பெரியவர் அமைதியாக, எந்த கரடிக்கு நீ அதிகம் உணவு கொடுக்கின்றாயோ அந்த கரடிதான் வெல்லும் என கூறினார்.
வாழ்க்கையின் ஆதி எங்கே யார் கண்டு பிடித்தது? வாழ்க்கையின் அந்தம் எங்கே யார் எல்லை வகுத்தது? புத்தியால் வாழ்கவென்றே ஞானங்கள் அழைக்குது, கத்தியால் வாழ்கவென்றே காலங்கள் விதிக்குது. பூப்பறிக்கும் வாழ்க்கை கேட்டாய், பாம்படிக்கும் வாழ்க்கை கொண்டாய், முத்து மூட்டை வாங்கச் சென்றாய், உப்பு மூட்டை வாங்கி வந்தாய். விதி என்ற ஆற்றில் நீ ஒரு துரும்பு.
ஜப்பானிலே மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டது. அது மிகப்பெரிய கொடுமையான பூமி அதிர்வாக இருந்தது. அது கொண்டு வந்த அழிவுகள் எல்லோரையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. பூகம்பம் ஜப்பானியர்களுக்கு ஒரு புதிய விடயமல்ல. ஆனால் அதனால் ஏற்பட்ட சுனாமி பயங்கரமான அழிவை ஏற்படுத்தியது. படத்திலே பார்த்தபொழுது பெரிய பெரிய வாகனங்கள் நீரிலே மிதந்து சென்று கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது.
எவ்வாறு மிகப்பெரிய வாகனங்கள் தண்ணீரிலே மிதக்கக்கூடியதாக இருந்தது? ஏனெனில் எவ்வளவோ பொருட்கள் தண்ணீருடன் அடிபட்டு செல்லும் பொழுது அவற்றின் மேலே வாகனங்கள் மூழ்காமல் அடிபட்டு சென்று கொண்டிருந்தன. ஆனால் இங்கே உள்ள வியப்பான விடயம் என்னவென்றால், எத்தனையோ வருடங்களுக்கு முன்னரே நல்ல உள்ளம் கொண்ட ஒருவர் ஒரு விடயத்தை கல்லிலே எழுதி வைத்துவிட்டு சென்றார். அவர்கள் அந்த காலத்திலே சுனாமியின் அழிவை அனுபவித்த காரணத்தினாலே இந்த கோட்டின் கீழே கட்டிடம் ஒன்றையும் கட்டாதீர்கள் என எழுதிவிட்டு சென்றுள்ளார்கள். இந்த கோட்டின் கீழே வீட்டை கட்டினால் சுனாமி அதனை அழித்துவிடும் என அவர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள். எனவேதான் அதனை கல்லிலே எழுதி வைத்தார்கள். அது மிகவும் ஒரு கருணை நிறைந்த செயல் என நான் எண்ணுகிறேன். கல்லிலே அதனை எழுதியது மிகவும் உன்னதமான மனிதநேயம் நிறைந்த செயல் என நான் எண்ணுகிறேன். யாரோ ஒருவர் நல்ல உள்ளத்துடன் இது மக்களுக்கு உதவியாக இருக்கும் என எண்ணி இந்த செயலை செய்தார். இதற்கு கீழே கட்டிடம் ஒன்றையும் கட்டாதீர்கள் என கல்லிலே எழுதி விட்டு சென்றார். இதுதான் உண்மையான விவேகம். ஆனால் யாராவது அதனை கவனத்தில் எடுத்தார்களா? நிச்சயமாக இல்லை. எல்லோரும் கடல் பக்கம் பார்த்து கொண்டிருக்கும் வீடு வேண்டும் என விரும்பினார்கள். அந்த கல்லிலே எழுதப்பட்டிருந்த விடயத்தை மக்கள் நிச்சயம் அறிந்திருந்தார்கள். ஆயினும் தமக்கு ஒரு பிரச்சனையும் அதனால் ஏற்படாது என நம்பினார்கள். இதனாலே பிரச்சனை ஏற்படும் என முன்னோர்கள் அறிந்ததனால்தான் அந்த வாசகத்தை கல்லிலே பதித்தார்கள். அந்த கல்லிலே எழுதப்பட்ட வாசகத்தை யார் வாசிப்பார்கள் என அவர்களுக்கு தெரியாது. அதனால் நன்மை அடைய போகின்றவர்களின் முகம் எப்படி இருக்கும் எனவும் அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் அதனை ஒரு கடதாசியில் எழுதவில்லை. ஏனெனில் கடதாசியில் எழுதினால் அது அதிக காலம் நிலைக்காது என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். சந்ததி சந்ததியாக மக்கள் இதனை வாசிக்க வேண்டும் என்பதற்காக அதனை கல்லிலே எழுதி வைத்தார்கள். இதனை ஏன் கூறுகின்றேன் என்றால், நீங்கள் எதனை தேடுகின்றீர்களோ அது உங்களின் உள்ளே உள்ளது என்று கூறுவதும் அதே போன்றதுதான். அதே அன்பு, அதே புரிந்துணர்வு மற்றும் அதே கருணையுடன் சொல்லப்படுகின்றது. இந்த உலகத்திலே சில விடயங்கள் திருப்தியை தருவது போன்று உள்ளன. நாமும் அவற்றை பற்றி பிடிக்கின்றோம். அவை நமக்கு திருப்தியை, ஆனந்தத்தை தருமென நம்புகிறோம். ஆனால் உண்மையிலே நாம் தேடுகின்ற பொருள் அவை அல்ல.
ஏனெனில் நீங்கள் விரும்பிய பொருள் உங்கள் கையிலே கிடைத்த உடனேயே அதனால் ஏற்பட்ட மகிழ்ச்சி மறைந்து போய்விடுகின்றது. ஆனால் உண்மையிலே நீங்கள் தேடுகின்ற பொருளை நீங்கள் கண்டுகொண்டால் திருப்தியும் ஆனந்தமும் உங்களது வாழ்வில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எதனை தேடுகின்றீர்களோ அது உங்களின் உள்ளே உள்ளது என்பதை நீங்கள் சிறிதளவு புரிந்து கொண்டாலும் அதனால் ஏற்படும் பலன் பல மடங்காக இருக்கும்.
ஒவ்வொரு பிள்ளையும் ஒரு பிண்டமாய் மண்ணில் வந்ததே, மிருகமும் தெய்வமும் சமபாகமாய் அதில் உள்ளதே. கனவிலே ஓடி ஓடி பூ மஞ்சம் அமைக்கிறாய், முதுகிலே ஆணி குத்தி முள் மேலே படுக்கிறாய். சாவியை தேடி தேடி நீ மண்ணில் அலைகிறாய், சாவியை கண்டெடுத்து நீ மண்ணில் தொலைகிறாய். பிஞ்சு வயதில் பட்ட காயம் நெஞ்சு நடுவில் இன்னும் எரியும், காயமெல்லாம் ஆறும் போதும் தழும்பு மட்டும் சாட்சியாகும். காயத்தை துடைத்து கலக்கத்தை நிறுத்து களங்களை மாற்றி புது யுத்தம் நீ நடத்து. ஒவ்வொரு பிள்ளையும் ஒரு பிண்டமாய் மண்ணில் வந்ததே, மிருகமும் தெய்வமும் சமபாகமாய் அதில் உள்ளதே. மிருக நிலையோ தெய்வ நிலையோ, மிருக நிலையோ தெய்வ நிலையோ, இறுதி வடிவம் எந்த நிலையோ, சூழ்நிலை சொல்லிய விதிப்படி வாழ்க்கையும் வடிவெடுக்கும்.
அடுத்து பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழ் ஆக்கத்தின் ஒரு சிறு பகுதியினை இப்பொழுது கேட்போம்.
நீங்கள் இவ்வளவு காலமும் நம்ப விரும்பினீர்கள். நம்புவதற்கு ஒன்றுமே செய்ய தேவையில்லை, வெறுமனே நம்ப வேண்டியதுதான். இது எப்படி என்றால், கிராமத்திலே ஒருவர் டெல்லிக்கு எத்தனை மணிக்கு பஸ் போகும் என்று கேட்டார். ஒன்பது மணிக்கு என்று ஒருவர் சொன்னார். அவரும் ஒன்பது மணிக்கு என்று நம்பினார். அவருக்கு பக்கத்தில் இருந்த பத்து பேரும் ஒன்பது மணிக்குத்தான் பஸ் புறப்படும் என்று நம்பிக்கொண்டு போகிறார்கள். எல்லோரும் ஒன்பது மணிக்கு தயாராகின்றார்கள். ஆனால் பஸ் ஆறு மணிக்கு போய்விட்டது. அறிந்து கொள்வது, நம்புவது, இதிலே மிகப்பெரிய வித்தியாசம் உள்ளது.
அறிந்தவர் அறிந்திருக்கிறார், நம்புகிறவர் நம்புகிறார். நீங்கள் இன்று வரை நம்பி வந்திருக்கிறீர்கள். இதுவரை நீங்கள் வெறுமனே நம்பினீர்கள். தந்தையே, கடவுள் எப்படி இருப்பார் என்று நீங்கள் கேட்டீர்கள். எல்லா இடமும் இருக்கின்றார் என்று அவர் சொன்னார். நீங்களும் சரி, அவர் எல்லா இடமும் இருக்கின்றார் என்றீர்கள். ஆஹா என்று நம்பினீர்கள். அறிந்து கொள்ளவில்லை. எங்கே இருக்கின்றார் காட்டுங்கள் என்று சொல்லி தந்தையிடம் கேட்கவில்லை. தந்தையே, கடவுள் எப்படி இருப்பார் என்கிறீர்கள். மிகவும் நன்றாக இருப்பார் என்றார். நீங்கள் நம்பினீர்கள். மக்கள் கடவுள்களின் படங்களை வைத்திருப்பார்கள். எப்பொழுதாவது இந்த படம் எங்கிருந்து வந்தது என்று அறிய விரும்பினீர்களா? அவர்கள் இருந்தபோது கேமரா இருக்கவில்லை. இந்த படங்கள் எங்கிருந்து வந்தன? ஒரு படம் வரைபவர் ஒரு பேனாவை எடுத்தார். தனது உணர்வினாலே ஒரு படத்தை வரைந்தார். முழு உலகமும் வணங்குகின்றது. இதுதான் நம்புவது. சீதை லங்காவிற்கு கடத்தி செல்லப்பட்டார். சீதையும், நான் இங்கே ராமநாமத்தை உச்சரித்துக் கொண்டிருப்பேன், ராமர் ஒரு நாள் வருவார், வராவிட்டாலும் பரவாயில்லை, நான் இங்கு நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருப்பேன் என்று கூறியிருக்கலாம். ஆனால் அவ்வாறு கூறவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக முதலாவது கேள்வி என்னவாக இருந்தது? எப்பொழுது ராமர் வருவார் என கேட்டாள். சீதையும், எனக்கு ராமர் மேல் அன்பு இருக்கின்றது, எனவே அன்பு இருக்கும் பொழுது இதை ஏன் நான் கேட்க வேண்டும் என்று கூறியிருக்கலாம். ஆனால் ஹனுமானிடம் என்ன கேட்கின்றாள்? நம்புவது அல்ல, அறிய விரும்புகிறாள். என்ன கேட்கிறாள்? எப்பொழுது வருவார் என கேட்கிறாள். கேள்வி கேட்டாள். அறிய விரும்புபவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். நம்புபவர்கள் கேள்வி கேட்பதில்லை. அவர்கள் அறிய விரும்பவில்லை. நான் அறிய வைக்க விரும்புகிறேன், நீங்கள் கேள்வி கேளுங்கள், கேளுங்கள். கேட்கும்போதுதான் இது கொடுக்கப்படும். கேட்காமல் இது உங்களுக்கு கிடைக்காது. இது என்ன? இது எளிமையானது, சுகம் தரக்கூடியது, பலன் கொடுக்கக்கூடியது. ஏனெனில் எப்பொழுது நீங்கள் உள்ளே சென்று அந்த வர்ணிக்க முடியாத அழிவற்ற தரிசனம் செய்கின்றீர்களோ அப்பொழுது அவர் பிரசாதம் கொடுப்பார், தனது ஆசீர்வாதத்தை கொடுப்பார். எது அந்த ஆசீர்வாதம்?
அதுதான் சாந்தி. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய ஆசீர்வாதம். மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதம் செல்வம் அல்ல, பிள்ளைகள் அல்ல, மனைவி அல்ல, வீடு அல்ல. நீங்கள் எதன் பின்னாலே செல்கின்றீர்களோ அந்த விஷயங்கள் அல்ல. அமைதிக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு இவற்றுக்கில்லை. அமைதி, நிம்மதி எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய ஆசீர்வாதம். இந்த அமைதியை அனுபவிப்பதற்கு உயிரின் ஆசீர்வாதம் வேண்டும், பிறப்பின் ஆசீர்வாதம் வேண்டும், ஞானத்தின் ஆசீர்வாதம் வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வர்ணிக்க முடியாததை, அழிவற்றதை அனுபவம் செய்ய முடியும். அந்த அனுபவம் ஏற்படும் பொழுது உங்களுக்கு எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய பிரசாதம் கிடைக்கும். அதுதான் சாந்தி. இந்த உலகத்திலே நம்புபவர்கள் சுற்றித் திரிகின்றார்கள். ஏழ்மை முடிவடையும் போது மக்கள் அமைதி அடைவார்கள் என்று சிலர் சொல்லுகின்றார்கள். நான் அறிய விரும்புகிறேன். நான் நம்புபவன் அல்ல, நான் அறிய விரும்புகிறேன். இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு அமைதி இருக்கின்றதா என்று நான் கேட்கிறேன். அமைதி என்ன? அவர்களில் பலராலே இரவில் நித்திரை கூட கொள்ள முடியாது. ஏன் நித்திரை கொள்ள முடியாது? ஏனெனில் கவலை. ஏனெனில் அவர்கள் உழைத்த செல்வமெல்லாம் நூற்றிற்கு நூறு வீதம் சுத்தமானதல்ல. அர்த்தம் என்னவென்றால், வெள்ளையாக இருக்க வேண்டும், ஆனால் இங்குமங்கும் இடையிடையே அந்த கருப்பு புள்ளிகள் இருக்கின்றன. அதனாலேயே அந்த கஷ்டம் ஏற்படுகின்றது. யாருடைய வாழ்வில் அமைதி இருக்கிறது என்று பார்த்தோமேயானால், தனது உள்ளத்திலே யார் அந்த கடவுளை அந்த வர்ணனை செய்ய முடியாத அழிவற்ற அனுபவம் செய்தாரோ அவரது வாழ்வில்தான் அமைதி இருக்கிறது. இதனை கூறுவதற்குத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இதனை சொல்வதற்குத்தான் நான் வந்தேன். நீங்கள் அதை அனுபவிக்க விரும்பினால் நான் அதன் அனுபவத்தை உங்களுக்கு ஏற்படுத்த முடியும். இதற்காக நான் பணம் கேட்பதில்லை. இதனை நான் இலவசமாக செய்கிறேன். இலவசமாக செய்வதன் காரணம் இதற்கு பெருமதிப்பு இல்லை என்று அல்ல, இதனுடைய பெருமதிப்பை உங்களாலே கொடுக்க முடியாது என்ற காரணத்தினால் இலவசமாக செய்கிறேன். நல்லதாக இருந்தால் செய்யுங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள், பரவாயில்லை. இதனை விட தெளிவாக என்னால் கூற முடியாது.
இது எல்லாவற்றிலும் மிக தெளிவான விஷயம். நீங்களும் விரும்பினால் ஆர்வம் உள்ளவர்களாகுங்கள். உங்களின் உள்ளே ஆர்வம் இருக்கிறது. நீங்கள் இந்த தாகத்தை புரிந்து கொள்ளாதவரை முன்னேற மாட்டீர்கள். ஆர்வம் உள்ளவராகுங்கள். கேளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், கேள்வி கேளுங்கள். நீங்கள் தயாராகும் பொழுது உங்களுக்கு இந்த ஞான வழிமுறையும் கிடைக்கும். அத்துடன் உங்களுக்கு அமைதியும் கிடைக்கும். மக்கள் உலக அமைதியை நிலைநாட்ட விரும்புகிறார்கள். எனக்கும் அமைதியின் தூதுவன் என்ற அந்த ஒரு பட்டத்தை தந்திருக்கிறார்கள். இரண்டு வெவ்வேறு இடங்களில், இத்தாலியிலும் பிரேசிலிலும் அந்த பட்டம் கிடைத்தது. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைதி ஏற்படும் பொழுதுதான் உலகத்திலே அமைதி ஏற்படும். மக்கள் இது நடைபெற முடியாத விஷயம் என்று சொல்லலாம். எனது நிகழ்ச்சி சிறைச்சாலைகளிலும் நடைபெறுகின்றது. மனிதனாக இருக்க வேண்டும், உயிருடன் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். அவன் உள்ளே இது உள்ளது. அவனுக்கு இந்த அனுபவம் ஏற்பட முடியும், வேறு ஒன்றுமில்லை. நீங்கள் எந்த மதத்தை பின்பற்றுகிறீர்களோ பின்பற்றுங்கள். அது நம்புகின்ற விஷயம், அறிகின்ற விஷயமில்லை. எதனை அறியப் போகின்றீர்கள்? அது எதனை யார் அறிய தரப்போகின்றார்கள்? ஆனால் நான் கூறும் இந்த விஷயம் நம்புகிற விஷயம் அல்ல, இது அறிகின்ற விஷயம். நம்புகிற விஷயத்தை நம்புங்கள், அதிலே பரவாயில்லை. எப்படி என்றால், உங்களுக்கு பசி ஏற்படுகிறது. நான் வீட்டிற்கு செல்வேன். அங்கு நல்ல உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும், பூரி கிடைக்கும் என்று நீங்கள் நம்பலாம். நான் எனது உணவு பட்டியலை முதலே தீர்மானிக்கிறேன். நம்ப வேண்டிய விஷயமில்லை. இன்று என்ன சமைக்கப்படுகிறது என்று எனக்கு தெரியும். மோர் குழம்பு, உருளைக்கிழங்கு கறி, சோறு, ரொட்டி, அவ்வளவுதான். சட்டினியும் செய்வார்கள், அவ்வளவுதான். வேறு ஏதாவது தேவை என்றால் சொல்ல வேண்டும். எனவே அறிந்து கொள்ளுங்கள். நம்ப வேண்டியதை நம்புங்கள், ஆனால் அறிய வேண்டியதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்று அறிந்து கொள்கிறீர்களோ அன்று உண்மையிலேயே உங்களுக்கு நல்ல நாள் பிறந்துவிடும். உயிருடன் இருக்கும்போதே உங்களாலே சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். எல்லாவற்றுக்கும் மேலான மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலம் இங்கே உள்ளது. இதனைவிட சொர்க்கம் எங்கே இருக்கப் போகின்றது?
நீங்களும் உயிருடன் இருக்கின்றீர்கள். அந்த வர்ணனை செய்ய முடியாத அழிவற்றவரும் உயிருடன் இருக்கின்றார். இதுதான் எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய சொர்க்கம் இல்லையா? பாருங்கள், இந்த பூமி இருக்கின்றது. யார் இந்த உலகத்தை படைத்தார்? உங்களுடைய மூதாதையர் படைத்தார்களா? படைத்தவன் இந்த பூமியை படைத்தான். அவரது கை இந்த பூமியை படைப்பதிலே இருந்திருக்கிறதென்றால் இது சொர்க்கம் இல்லையா?
எண்ணாயிரத்தாண்டி யோகம் இருப்பினும் கண்ணாரமுதனை கண்டறிவாரில்லை. எண்ணாயிரத்தாண்டி யோகம் இருப்பினும் கண்ணாரமுதனை கண்டறிவாரில்லை. உள்நாடி கொண்டுள்ளே ஒளி பெற நோக்கினால் கண்ணாடி போல கலந்திருந்தானே. உள்நாடி கொண்டுள்ளே ஒளி பெற நோக்கினால் கண்ணாடி போல கலந்திருந்தானே.
மீண்டும் மேலும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன்.
தன்னை அறிய தனக்கோர் கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான்.
நன்றி.
தன்னை அறிய தனக்கோர் கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே.